Hi guys, welcome to Sai Nivas official. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நியூ இயர்க்கு முந்தின நாள் எடுத்த vlog தாங்க பார்க்க போகிறோம். நியூ இயர்க்கு முந்தின நாள் நாங்கள் நியூ இயர் பார்ட்டிக்காக ஒரு ஈவெண்ட்டுக்கு புக் பண்ணியிருந்தோங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம். இந்த ரெசார்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் உடையாப்பட்டி கந்தாசிரமம் டெம்பிள் பக்கத்தில் டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. ஃபாரஸ்ட் மெடோன்ற ரெசார்ட்டுங்க. இந்த ரெசார்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. ஹில் ஸ்டேஷனுக்கு நடுவில் இருந்தனால கிளைமேட்டுக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்ததுங்க. ரிசார்ட் சுற்றிலையுமே ஹில்ஸ் இருந்தனால ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி பக்கமாக தாங்க போயிருந்தோம். ஏன்னா அன்றைக்கி ஸ்கூல் இருந்தனால குட்டீஸுங்களாம் ஈவினிங் வந்ததும் பிக்கப் பண்ணிவிட்டு போகிறதுக்கே டைம் ஆல்மோஸ்ட் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரெசார்ட்குள்ளே என்ட்ரானதுமே பார்க்கிங்லாம் முடிச்சுட்டு உள்ளே என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னா லைட்டிங் டெக்கரேஷன்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்கங்க. நியூ இயர்க்காக அழகாக இருந்தது அதை பார்க்கும்போது. நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள், இது என்னோட நியூ இயர் அவுட்ஃபிட்டுங்க. நாங்கள் டோட்டலாக ஃபேமிலியில் ஒரு பத்து பேர் வந்திருந்தோங்க, டென் மெம்பர்ஸு. குட்டீஸ்லாம் ஒவ்வொருத்தராக இழுத்துட்டு போகிறதுக்குள்ளே நம்ம ஒரு வழி ஆயிடுவோம் போல். உள்ளே என்ட்ரானதுமே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் மெமரிஸ்க்காக எடுத்துகிட்டு இருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டால்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. குட்டீஸுங்களாம் இதை விட்டு நகரவே இல்லைங்க. அந்த குட்டி பாண்டா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. குட்டி பாண்டாவோட சேர்ந்து கிட்ஸும் வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இங்கேயே நகரவே இல்லை குட்டீஸ் இங்கேருந்து. அகைன் பார்த்தீங்கன்னா மெமரிஸ்க்காக ஒரு சில கிளிப்ஸ்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோங்க. ப்ரோக்ராம் ஃபோர் ஓ கிளாக்குன்னாங்க. நாங்கள் போனது லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு டேக் மாதிரி கொடுத்தாங்க கையில் போட்டுக்கிறதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே. அதையும் வாங்கியாச்சுங்க. அப்புறம் நாங்கள் இன்க்ளூடிங் ஃபுட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபுட் கூப்பனும் கொடுத்துருந்தாங்கங்க. இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டோம். அதை வீடியோக்கு நடுவில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் பாருங்கள். அகைன் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோம். பவுன்சர்ஸ்லாம் நிறையாவே இருந்தாங்கங்க. சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் பக்காவாக இருந்தது. அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் சொல்ல முடியாது. சூப்பராகவே இருந்தது. என் பையன் பாருங்க கோவத்தில் இருக்கான், ஐஸ்கிரீம் வாங்கி தரலன்னு. எங்கே போனாலும் இந்த குட்டீஸுங்களை சமாளிக்கிறது நமக்கு பெரிய டாஸ்காக இருக்குது.
பாருங்கள், ஹோட்டலோட வியூ பாருங்கள். நியூ இயர்னால ஃபுல்லாக வந்து லைட்டிங் டெக்கரேட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த ஹோட்டலில் டோட்டலி ஃபிஃப்டி ஃபைவ் ரூம்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மோஸ்ட் பியூட்டிஃபுல் கிரிக்கெட் ஸ்டேடியமும் இங்கே இருக்குங்க. Wedding, events, party, family get together எல்லாமே இங்கே நடக்குங்க. பெட் ஃப்ரெண்ட்லியும் கூடங்க. பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே மாசு நைட்டு கிளாஸு வைபுன்னு ஒரு பேனர் வச்சுருந்தாங்க. செலிப்ரிட்டிலாம் கூடமே வந்திருந்தாங்கங்க. விஜய் டிவி அசாரு, சுட்டி அரவிந்த், சிங்கர் ஹரிசரண், மாளவிகா, அப்புறம் ஆக்ட்ரஸ் வாணி போஜன், இந்த மாதிரி நிறையா பேர் வந்திருந்தாங்க செலிப்ரிட்டிஸ்லாம். ஹோட்டல் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இந்த சாரி ஹோட்டலுன்றேன் பாருங்கள், ரெசார்ட் பார்த்தீங்கன்னாவே சூப்பராக இருந்ததுங்க. உள்ளார குட்டீஸ் பாருங்கள், திரும்பவும் அந்த டாய்கிட்டே தான் போயிட்டு இருந்தாங்க. நமக்கே பிடிச்சிருக்கு, அப்புறம் குட்டீஸு சொல்லவா வேணும். போயிட்டு அகைன் திரும்பவும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. வரவே மாட்டேன்ட்டாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் பாருங்கள், அது அழகாக இருந்தது பார்க்க, ரியலிஸ்டிக்காக இருந்தது. பாருங்கள், இதான் ரெசார்ட்குள்ளே இருக்க ஸ்விம்மிங் பூலு. ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்கங்க. ஆம்பியன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. வெளியூர்லேருந்து யார் வந்தாலும் தாராளமாக இங்கே ஸ்டே பண்ணலாம். நேராக இப்போ நம்ம ஸ்டேடியம்குள்ளே என்ட்ராகிறோங்க. ஸ்டேடியமில் தான் வந்து ப்ரோக்ராம் நடக்குதுன்னாங்க. கிரிக்கெட் ஸ்டேடியம்குள்ளே தான் என்ட்ராகிறோம். பிக்கஸ்ட் நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம்னே சொல்லலாங்க. சூப்பராக இருந்தது. ஹில் ஸ்டேஷனுக்கு நடுவில் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? அவ்வளோ அழகாக இருந்தது. நைட் ஆயிடுச்சுங்கிறனால அந்த ஹில்ஸ்லாம் அந்த அளவுக்கு வீடியோவில் தெரியல. நிஜமாலுமே சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் போனதே லேட்டுன்னு பார்த்தா அங்கே போனால் யாருமே இல்லை. ஃபோர் ஓ கிளாக் ப்ரோக்ராமுன்னு சொன்னாங்க. ப்ரோக்ராமும் ஸ்டார்ட் பண்ணலை. சீட் எல்லாமே காலியாகவே தான் இருந்தது. அடித்து பிடிச்சி ஓடி வந்தால் இங்கே நமக்கு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது. சரி, ஒரு வழியாக சீட்டை பிடிச்சி உட்காந்தாச்சு நாங்கள்.
க்ரௌடும் அந்த அளவுக்கு இல்லைங்க நாங்கள் போன டைமில். சும்மா ஜஸ்ட்டு சாங் மட்டும்தான் போட்டு விட்டுருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துருந்தோம். ஸ்டேஜ் இதுதாங்க. Aarambam twenty சிக்ஸ்னு பாருங்கள் இருக்குது. சரி, ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம ஃபோட்டோஸ் வீடியோ எடுப்போமேன்னு எடுத்துகிட்டு இருந்தோம் நானும் என் கசின் சிஸ்டரும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக் தாங்க ப்ரோக்ராமே ஸ்டார்ட் பண்ணாங்க. விஜய் டிவி அசார் அவர் தாங்க ஹோஸ்ட் பண்ணிவிட்டு ஃபன் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தார் ப்ரோக்ராமை. உண்மையாலுமே நிறையா ஃபன் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். ஜாலியாக இருந்தது. நல்லாவே என்ஜாய் பண்ணோம். ஆனால் க்ரௌடு அந்த அளவுக்கு இல்லையேன்னு பார்த்தா மொத்த க்ரௌடும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டில் தாங்க இருந்தது. காமிக்கிறேன் பாருங்க அந்த வீடியோஸ் நடுவில். இங்கே குட்டீஸ் பாருங்க, திரும்பவும் வந்து அந்த டாய்கிட்டே தாங்க போயிட்டு இருந்தாங்க. இவங்களை இழுத்து உட்கார வைக்கிறதே நமக்கு பெரிய டாஸ்காக இருந்தது. க்ரௌடில் எங்கேயாவது மிஸ் ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப பத்திரமா பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ சாங்ஸ்லாம் போட்டு விட்டாங்க. சாங்ஸ் போட்டுவிட்டதும் சாங்க்கு ஏற்ற மாதிரி வைப் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க, டான்ஸ் ஆடிட்டு. என்ன சவுண்டு சவுண்டு சரியான சவுண்டு கொடுத்துட்டு இருந்துச்சுங்க பசங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, மொத்த க்ரௌடும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் கோர்ட்டில் தாங்க இருந்தது. ஆனால் பெரிய டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா, நாங்கள் ஒரு எயிட் தேர்ட்டி பக்கமாக சாப்பிட வந்தோங்க. ஃபுட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. That means பார்த்தீங்கன்னா ஃபுட்டு இருந்தது, ப்ராப்பராக வந்து ஒரு ஆர்கனைசேஷன் கிடையாது. சர்வ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் கை வச்சு எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா ஃபுட்டு வேஸ்ட் பண்ணாங்க. வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ்லேருந்து எல்லா ஃபுட்டுமே இருந்ததுங்க. சொல்லப்போனால் பிரியாணிலேருந்து கர்ட் ரைஸ் வரையும் எல்லா ஸ்வீட்ஸு, ஐஸ்கிரீம் எல்லாமே இருந்தது. பட் சர்வ் பண்ணவோ ப்ராப்பராக கொண்டு போகிறதுக்கோ ஒரு ஆர்கனைசேஷனே இல்லை. ஃபுட்டெல்லாம் வேஸ்ட்டு தான் ஆகிட்டு இருந்தது. ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி கிடைச்சதை சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்துட்டோம். வரத்துக்கே எங்களுக்கு டென் தேர்ட்டி ஆகிடுச்சுங்க. ஃபுட் கோர்ட்லேருந்து வெளியில் வரத்துக்கே அவ்வளோ க்ரௌடு. என்ட்ரி எக்ஸிட்லாம் ஒரே வழியிலேயே விட்டுட்டாங்க. அதனால் க்ரௌட் ஆகி தள்ளுமுள்ளு ஆயிடுச்சு. ஒரு சிலர்லாம் போய் ஸ்டேஜ் கிட்ட ஃபைட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயே பாதியில் ப்ரோக்ராமை நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் தான் கரெக்டாக பண்ணியிருக்கணும்னு நான் சொல்லுவேன்.
ப்ராப்பர் ஆர்கனைசேஷன் இல்லாதனால தான் இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு. டைம் வேஸ்ட்டாக போச்சு எங்களுக்குமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ் ஹரிசரணும் மாளவிகாவோட கான்செர்ட் போயிட்டு இருந்தது. நல்லா இருந்ததுங்க. அவங்க பாடினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வைபானோம். என்ஜாய்மெண்ட்டும் ஆரம்பிச்சது. சூப்பராக பண்ணாங்கங்க சாங்ஸ் எல்லாமே. செம்ம என்டர்டைனிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டோம் அங்கங்கே. பாருங்கள், க்ரௌடுமே நே நேரம் ஆக ஆக க்ரௌடுமே அதிகம் ஆயிட்டாங்க, வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆஃப்டர் எயிட் தேர்ட்டிக்கு அப்புறம்லாம் க்ரௌடு செம்மையாக இருந்ததுங்க. போட்ட சாங்ஸ்க்கெலாம் குட்டீஸ்லாம் உட்காந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு பேசிக்காக டான்ஸ்லாம் வராதுங்க. நான் விஜயோட சாங்கு மட்டும் நான் வைப் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் சின்ன வயசுலேருந்தே தளபதியோட ஃபேனுங்க. அதனால் தளபதி சாங் வர்றப்போ மட்டும் நான் உட்காந்து வைப் பண்ணிகிட்டு இருந்தேன். யாரெல்லாம் தளபதியோட ஃபேனுன்னு சொல்லுங்கள். குட்டீஸ்க்காக தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். நியூ இயர் பார்ட்டினா என்னன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி, எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் இல்லைங்களா இன்றைக்கி, அதனால் பார்க்கட்டும் என்ஜாய் பண்ணட்டும்னு கூட்டிகிட்டு வந்தோம். நாங்கள் என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, கிட்ஸ் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ஓல்டு சாங்ஸ் நியூ சாங்ஸ்ன்னு எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. டிஜே சாங் மட்டும் கொஞ்சம் செலக்டிவாக சாங்ஸ் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். என்னை பொறுத்தவரை சாங் அந்தளவுக்கு செலக்டிவ் சாங்ஸ் இல்லை, பட் ஓகேவாக இருந்தது. எல்லோரும் நின்று வைப் பண்ணி கேட்டுட்டு ஆடிட்டு இருந்தாங்க. ரெசார்ட்டில் எல்லாமே ஓவரால் ஓகேங்க. ஃபுட் ஆர்கனைசேஷன் மட்டும் சரியில்லாமல் போச்சு. அது ஒன்று தான் எங்களுக்கு டிஸப்பாயின்மெண்ட்டு. பாருங்கள், அகைன் தளபதி பாட்டு போட்டதுக்கு தான் நான் அந்த அளவுக்கு வைப் பண்ணி கத்திட்டு இருந்தேன். இதை பார்த்துட்டு என் சன்னு மாமா நீயும் ஆடுமான்னு என்னை ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கு டான்ஸ் எல்லாம் பெருசாக வராதுங்க. என் கசின் சிஸ்டர் நல்லா ஆடுவா. நான் சரி சும்மா குட்டீஸ்க்காக என்கரேஜ் பண்ணுமேன்ட்டு நானும் போய் கையை ஆட்டிட்டு ஆடிட்டு இருந்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி ஸ்டெப்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தேன். உண்மையாலுமே டான்ஸ் ஆடும்போது நமக்குமே ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது மைண்டு. ஜாலியாக இருந்ததுங்க. செம ஃபன்னாகவும் இருந்தது. நமக்கும் ஏதோ ஒரு ஸ்டெப் போட வருதேங்கிற மாதிரி இருந்தது. காலேஜில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேங்க. ஆஃப்டர் வந்து இப்போ இதை தான் அட்டன் பண்ணுறேன். ஒரு லாங் கேப் கேப்க்கு அப்புறம் ஒரு ஜாலி என்டர்டைன்மெண்ட்டுன்னு தான் சொல்லலாம்.
பாருங்க, நானும் என் கசின் சிஸ்டரும் தான் இந்த ஸ்டெப் போடலாமா, அது இது பண்ணலாமான்னு பேசிகிட்டு இருந்தோம். சாங் நல்லா பாட சொல்லி போட சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்ததுங்க. நீங்கள்லாம் நியூ இயர்க்கு எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? ஷேர் பண்ணுங்கள். எல்லா ஊர்லேயுமே இந்த மாதிரி ஈவெண்ட் நடக்கும். நீங்கள்லாம் எங்கெல்லாம் போனீங்க? ஷேர் பண்ணுங்கள். இங்கேயுமே சேலத்தில் நிறையா இடத்துல நடந்ததுங்க. நாங்கள் இதை சூஸ் பண்ணியிருந்தோம், ஃபாரஸ்ட் மெடோவை. சரி, குட்டீஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு சேஃப்டியாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்த சூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் பக்காவாக இருந்தது. நான் என் ஹஸ்பண்டை பார்த்து தாங்க கையசைச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். அவர் தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தார் உட்காந்து. குட்டி குட்டி டான்ஸ் கிளிப்ஸ்லாம் பாருங்கள், ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். என் ஹஸ்பண்ட் ஆடினது, குட்டீஸ்ங்க ஆடின வீடியோஸ்லாம் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபேமிலியாக இந்த மாதிரி ஃபன் பண்ணி என்டர்டெயின் பண்ணும்போது ஜாலியாக இருக்குங்க. ஃபேமிலி கூட என் என்ஜாய் பண்ணுறதே ஒரு தனி சுகம்தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம எந்த அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறோமோ அதே தாங்க ஃபேமிலியும் இம்பார்ட்டன்ஸு. பாருங்க, நானும் என் கசின் சிஸ்டரும் சேர்ந்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தோம் சிரிச்சிட்டு. பாட்டுக்கு வேறு ஸ்டெப்ஸ்லாம் போட்டு ஆடிட்டு இருந்தோம். பாட்டு வேறு, நாங்கள் போட்ட ஸ்டெப்ஸ் வேறு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் வாணி போஜன் வந்தாங்க. அவங்கக்கிட்ட ஹசாரும் சுட்டி அரவிந்தும் ஏதோ ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆ ப்ரப்போசல் சொல்லி ஏதோ ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம் நாங்களும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டுவெல்லு ஃபயர் வாக்ஸ்லாம் வச்சு கவுண்ட் டவுன்லாம் போட்டு new year happy new year start பண்ணியாச்சுங்க. Happy new year to all. Twelve o'clock வரையும் பார்த்தீங்கன்னா, sorry twelve to twelve thirty வரையுமே டிஜே சாங்ஸ்லாம் போட்டு விட்டுட்டாங்க. அங்கங்கே எல்லோரும் கேங் ஃபார்ம் பண்ணி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம வைபாக இருந்ததுங்க. நான் கூட குட்டீஸை கூட்டிகிட்டு போகிறோமே சேஃப்டியாக என்னன்னு பார்த்தேன். பட் எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. ஜாலியாகவும் இருந்தது, நல்லா சேஃப்டியாகவும் தான் இருந்தது. எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்கவுங்க எல்லாம் கேங் ஃபார்ம் பண்ணி தனியாக டான்ஸ் ஆடிட்டு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இது பண்ணிட்டாங்க. பரவாயில்லங்க. பட் அந்த ஃபுட்டு ஆர்கனைசேஷன் மட்டும் கரெக்டாக இருந்திருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும். இவ்வளோ பே பண்ணி நாங்கள் போகிறோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் எங்களுக்கு டெ டென் தௌசண்ட் ஆயிடுச்சு டென் மெம்பர்ஸ்க்கு.
பட் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் தான் வெளியில் வந்தோம். சரி, எனிவே அந்த ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டாச்சு. நாங்கள் முடிச்சுட்டு வெளில வரத்துக்கு டுவெல் ஃபார்ட்டி ஆயிடுச்சுங்க. டுவெல் ஃபார்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. குட்டீஸும் தூங்கவே இல்லை எல்லாம். இன்னும் த்ரீ டு ஃபோர் வரையும் இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. சரி வேண்டாம் போதும் இதுக்கு மேலேன்ட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thank you all.